நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்துடைய காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் அவருடைய வீட்டில் பாதி எரிந்த நிலையில் பிணமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்கார். தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்ச்சிகளை அவருடைய மரணம் ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய மரணத்தை தாண்டி அவர் கொடுத்த மரண வாக்குமூலம் பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கிறது. கடந்த 30ஆம் தேதி ஜெயக்குமார் தனசிங்கு தன் வீட்டில் காணாமல் போனதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. உவரி காவல் நிலையத்தில் அவருடைய மகன் ஒரு புகாரை கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி எங்கள் அப்பாவை காணும் அப்படின்னு சொல்லி. 2 நாட்களாக தேடப்பட்டு வந்த நிலையில நேற்று காலையில அவர் தன்னுடைய வீட்டின் பின்பகுதி கரைச்சுட்டி புதூர் அப்படிங்கிற அவருடைய கிராமத்தில் கூடிய தோட்டத்துடைய பின்பகுதியில் பாதி எரிந்த நிலையில் அவருடைய உடல் கிடைத்திருக்கிறது. இதுல என்ன மிகப்பெரிய கேள்வினா, அவர் உடல் பின்னாடி கைகள் கட்டப்பட்டிருந்ததாக சொல்றாங்க, பாதி எரிஞ்ச நிலையில கிடைச்சிருக்குது. இப்போ அவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு அப்படின்னா, தன்னைத்தானே வந்து அழிச்சுக்கிறாரு அப்படின்னா முழுவதுமாக அவர் வந்து எரிந்து போயிருக்கலாம். இல்லை பாதி எரிஞ்சிருந்தா ஒருத்தர் அணைக்க முயற்சி பண்ணியிருக்கணும். அப்படின்னா இது அவரே தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாரா, இல்லை இது திட்டமிட்ட கொலையா என்கிற பார்வையில் காவல்துறை இந்த விசாரணை தொடங்கினார். கிட்டத்தட்ட 7 தனிப்படை இதுவரைக்கும் அமைக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவருடைய மரணம் குறித்து பேசும் பொழுது, யாராக இருந்தாலும் அவங்க எங்க கட்சிக்காரராக இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம், ஏன்னா அவர் எப்படிப்பட்டவர்னு எங்களுக்கு தெரியும், தலைமுறையாகவே காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடியவர், காங்கிரஸ்ல ஒரு தீவிர விசுவாசி, அது மட்டும் இல்லாம ஒரு முழு நேர அரசியல்வாதி, சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு இருந்தவர், அரசியலை ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற கனவோடு இருந்தவர், அவர் இறந்திருக்காரு அப்படிங்கும்போது நிச்சயமாக நாங்கள் மிகப்பெரிய நீதி விசாரணை அமைத்து குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு. இப்போ இந்த மரண வாக்குமூலம் ஒட்டுமொத்தமான காங்கிரஸ் கட்சியிலையும் திருநெல்வேலி பகுதியிலையும் நாங்குநேரிலையும் ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கிறதுக்கு காரணம், அவர் அந்த மரண வாக்குமூலத்தில் கொடுத்திருக்க பெயர்கள் மிக மிக முக்கியமான பெயர்கள். தமிழ்நாட்டு அரசியல்ல காங்கிரஸ் கட்சியில திருநெல்வேலி நாங்குநேரி பகுதியில் மிகப்பெரிய செல்வாக்குள்ள நபர்களை அவருடைய இவங்கெல்லாம் என் கொலைக்கு காரணமாக அமையலாம், நான் ஒருவேளை இறந்துட்டா இவங்க தான் பொறுப்பேற்கணுங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. அதுல முதல்ல அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, அந்த 5 பக்க மரண வாக்குமூலத்தில் தொடர்ச்சியா இப்போ இந்த சமயங்களில் எனக்கு வந்து நிறைய கொலை மிரட்டல் வருது. சமீபத்தில் கூட ஒரு 2-3 பேர் என் வீட்டு வாசல் நின்று ஆள் நடமாட்டம் இருந்துச்சு, நான் எட்டி பார்க்கும்போது திருடுன்னு நினைச்சு விட்டுட்டேன், ஆனால் அவங்க எல்லாம் இனி வந்து கொலை செய்ய தான் வந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. குறிப்பாக கள்ளிக்குளம் ஆனந்தராஜா அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 46 லட்ச ரூபா பணம் கொடுத்திருந்தேன். அந்த பணத்துக்கு அவர் வள்ளியூரில் எனக்கு ஒரு 7.5 ஏக்கர் நிலத்தை எழுதி கொடுத்தாரு. இப்போ அந்த இடத்தினுடைய மதிப்பு கூடியதால அவர் மீண்டும் பணம் கேட்டு என்னை தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு. நான் பணம் கொடுக்க முடியாது சொன்னதால போலி பத்திரங்கள் போட்டிருக்காரு, அந்த நிலத்து மேலேயும் வழக்கு போட்டிருக்காரு. அந்த நிலம் எனக்கு சொந்தம், அதனால தொடர்ச்சியா இந்த நிலத்துக்கு பணம் கொடுக்கலன்னா என்னை கொல்வதாக சொல்லி கள்ளிக்குளம் ஆனந்தராஜா மிரட்டுகிறார் என்று சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக குத்தாலிங்கம் என்பவர் ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட வந்து பணம் வாங்கியிருந்தேன், பணம் வாங்கிட்டு பணத்தை கொடுத்துட்டேன். ஆனால் அப்போ கொடுத்த செக்லிப்பை வச்சுக்கிட்டு இப்போது என் மீது பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணுறாரு. நான் பணம் தேவை பணத்தை கொடுத்துட்டேன்னு சொன்னதுக்கு நான் உன்னை வந்து எந்த லெவலுக்கும் பண்ணுவேன், உன்னை இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொல்லி மிரட்டுறான்னு சொல்லி குத்தாலிங்கம் என்று கொடுத்து சொல்லியிருக்காரு. அதே போல ஜெய்கர் என்பவர் இடையாங்குடியை சார்ந்த ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய கரஸ்பாண்டன்ட். இந்த பள்ளிக்கூடத்தில் கட்டடம் கட்டியது, ஏன்னா இவர் ஒரு அரசு ஒப்பந்தக்காரர், கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்திருக்காரு. கட்டடம் கட்டி கொடுத்துருக்கு, 30 லட்ச ரூபா பணம் தரணும். அவர் தரவிடாம பள்ளி நிர்வாகத்தை தடுத்து பணத்தை தடுக்கிறாரு. பணத்தை கேட்டதுக்கு ஒரு நாள் முடிஞ்சதை பார்த்துக்கின்றாரு. அவரோடும் எனக்கு பிரச்சனை இருக்கிறது, அவரும் நான் வந்து இறந்தால் அவரும் ஒரு காரணமாக அமையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி மிக முக்கியமாக அவர் குறிப்பிட்டது நாங்குநேரியுடைய சட்டமன்ற உறுப்பினர், மிகப்பெரிய தொழிலதிபர், ரூபி கன்ஸ்ட்ரக்ஷன், ரூபி பெயிண்ட்ஸு இதெல்லாம் வைத்திருக்கக்கூடிய ரூபி மனோகரன், ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய மனிதர், ஒரு தொழிலதிபர், ஒரு செல்வந்தர். அவர் 70 லட்ச ரூபா பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 3 ஆண்டுகளில் ஏன்ட்ட வாங்கினார் ரூபி மனோகரன். அந்த பணத்தை திருப்பி கேட்டதுக்கு தரல, நிறைய விஷயங்களை செய்து தருவதாக சொல்லி, என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கும் போது ரூபி மனோகரன் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் செல்வாக்கு படைத்தவர். இவர் அரசு ஒப்பந்தக்காரர் இருந்து இப்போ ஒப்பந்தங்கள் கிடைக்கல, அரசு ஒப்பந்தங்கள் வாங்கி தரேன், காங்கிரஸ்குள்ளேயே உனக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி தரேன், காங்கிரஸ்குள்ள நல்ல உனக்கு போஸ்டிங் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் 70 லட்ச ரூபா ரூபி மனோகரன் கொடுத்திருந்தேன், தரல. அதே போல இந்த தேர்தல் வேலைக்கு 8 லட்ச ரூபாய்க்கு மேல செலவு பண்ணேன், அந்த 8 லட்ச ரூபாயும் ரூபி மனோகரன் வாங்கிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு முன்னாள் காங்கிரஸ் தலைவர் தங்கபாலு சொல்லியிருந்தாரு. அந்த 78 லட்சத்தை சேர்த்து கேட்கும்போது அவர் தரல, அதை கேட்கும்போது தர முடியாதுன்னு சொல்றாரு. அதனால அவரும் என்னுடைய மரணத்திற்கு காரணமாக அமையலாம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை மரண வாக்கு மூலமாக இறந்து போற ஜெயக்குமார் தனசிங் வச்சிருக்காரு. அதே போல ஜேசுராஜா புதிய முத்திரை சார்ந்த இமானுவேல் கிரசர் அப்படிங்கிற ஒரு கிரசரை வச்சிருக்கவரு. இந்த ஜேசுராஜாவோட இடத்துல நான் வந்து தார் பிளான்ட் வச்சிருந்தேன். அப்போ ஒரு காலத்தில் நான் ஒப்பந்தங்கள் எதுவுமே இல்லை, கான்ட்ராக்ட் எடுக்கல அப்படின்னா வேலை இல்லைன்னு அதை நிப்பாட்டிட்டேன். என்னுடைய தார் பிளான்ட்டை என்னைய கேட்காமலேயே அவர் பல லட்சங்களுக்கு வித்திருக்காரு. நான் போய் கேட்டதுக்கு உன்னால் முடிஞ்சதுக்கா, இதுக்கு மேலே வந்தா ஆளை வச்சு உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாருன்னு சொல்லி ஜேசுராஜா மேலேயும் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இப்போ விசாரித்து பார்க்கும் பொழுது இவர் ஒரு நல்ல செல்வந்தராகவே வாழ்ந்திருக்காரு, அரசு ஒப்பந்தக்காரரா, பணம் படைத்த ஒரு நபராக இருக்காரு. அரசியல முன்னேறதுக்காக பல லட்சங்களை காங்கிரஸ் கட்சிக்கும் ரூபி மனோகரனுக்கும் நாங்குநேரி பகுதியிலையும் திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்திலையும் தொடர்ச்சியாக செலவு பண்ணியிருப்பார். அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளரை நிப்பாட்டினால இறங்கி திருநெல்வேலி தொகுதியில பல லட்சங்களை செலவு பண்ணியிருக்காரு. அது கட்சியிலிருந்து தலைமையிலிருந்து நிதி கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு, நிதி கொடுக்கப்படலை. சரி, சீட்டு கிடைக்கும் நம்பிட்டு இருக்க, சீட்டும் கிடைக்கல. 2026 சீட்டு கிடைக்கும் பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால மன உளைச்சல் அடைந்தவர் ஒருவேளை நாம் மரணித்து போகலாம் என்பதை முன்னக்கூட்டியே உணர்ந்து மரண வாக்குமூலமா 5 பக்கத்திற்கு திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளர் என்று போட்டு பொருள் மரண வாக்குமூலம் அப்படின்னு போட்டு அனுப்பியிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா காவல்துறை தரப்புல இருந்து இதுவரைக்கும் அவருடைய மரண வாக்குமூலம்ங்கிறது வரல. அவங்க பையன் புகார் கொடுக்கும் போது தான் எங்க அப்பாவோட கடிதம் ஒன்று டேபிள் இருந்துச்சுன்னு எடுத்துக்கொண்டு கொடுத்தாரு, அவங்க பையன் தான் கொடுத்தாரு. ஆனால் அவங்க அப்பாவுடைய புகார்லாம் காவல்துறைக்கு வந்து சேரல. இந்த கடிதம் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் காவல்துறை இந்த சம்பந்தப்பட்ட ஜேசுராஜா, குத்தாலிங்கம், ரூபி மனோகரன் இவங்க எல்லாரையுமே விசாரணைக்கு உட்படுத்தி கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 18க்கும் மேற்பட்ட நபர்களை காவல்துறை விசாரித்தாக சொல்லப்படுகிறது. 2 நாளாக பாடியை வாங்க மாட்டேன்னு சொன்ன உறவினர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் இன்றைக்கு செல்வ பெருந்தகை தலைமையில அந்த உடலை பெற்றிருக்காங்க. உடலை பெற்று தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 பக்கத்திற்கு மரண வாக்குமூலம் கொடுத்த ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் இன்னொரு 2 பக்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. மிக தெளிவாக நம்ம குடும்பத்தாரோ நண்பர்களோ உற்றார் உறவினர்களோ கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக ப்ரீ பிளான்டா இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் இந்த 5 பக்கத்துக்கு மரண வாக்குமூலத்தில் மரணத்திற்கு யார் காரணம் அப்படிங்கிறது எழுதுறாரு. இவங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு. இந்த 2 பக்கத்து கடிதத்தில் இவர் யார் யார்கிட்ட பணம் வாங்கியிருந்தாரு, யார் யாருக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்காரு. இந்த கடிதம் அவருடைய மருமகனுக்கு எழுதப்பட்டிருக்கிறது. முதல் கடிதம் கண்காணிப்பாளருக்கு, இரண்டாவது கடிதம் மருமகனுக்கு. அன்பு மருமகன் ஜபாவுக்குன்னு இந்த கடிதம் தொடங்குது. அதுல யாரெல்லாம் பணம் வசூல் பண்ணின்னு சொல்றாரு. திரு ஆனந்தராஜா எழுதி கொடுத்த நிலத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் 40 லட்சத்துக்கு 18 வருட வட்டியோடு பணம் வசூல் செய்ய வேண்டும். அப்புறம் இடையான்குடி CCM பள்ளியுடைய கரஸ்பாண்டன்ட் 30 லட்சம் ரூபாயை ஜெய்கிடம் வசூல் செய்ய வேண்டும். அதே போல ரூபி மனோகரன் எம்எல்ஏவிடம் 78 லட்சம் மற்றும் KV Thangabal அவர்கள் சொன்ன 11 லட்சத்தையும் சேர்த்து 89 லட்சத்திற்கு வழக்கு தொடர்ந்து வாங்க வேண்டும் சொல்லியிருக்காரு. அதே போல ஜேசு ராஜி, அப்புறம் உவரி அந்தோணிசாமி இவங்க கிட்ட நம்ம பணம் வசூல் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொரு 5 பேர் பட்டியல போட்டிருக்காரு. அவங்களுக்கு ஒரு 50,000 1 லட்சம் அப்படின்னு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மிக தெளிவாக சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்றாரு அப்படின்னா, குடும்பத்தினர் யாரும் இது சம்பந்தப்பட்ட நபர்களை பழிவாங்க வேண்டாம், சட்டம் தன் கடமையை செய்யும், என்னுடைய இளைய மகளுக்கு எல்லோரும் சேர்ந்து திருமணம் செய்து வையுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் என்னென்ன சொல்லணும் அப்படிங்கிறத இந்த கடிதத்தில் சொல்லிட்டு போயிருக்காரு. இதுவும் ஒரு மரண வாக்குமூலமாகவே எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அவருடைய சாவு அவருக்கு தெரிந்திருக்கிறது, இல்லை நம்மளை கொன்றுவாங்க அப்படிங்கிற செய்தி அவருக்கு தெரிந்திருக்கிறது. இது மரணமாக இருந்தால், அதாவது கொலையாக இருந்தால் நிச்சயமாக இந்த சொன்ன அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படணும்.
ஏன்னா இந்த கொலைக்கான காரணம் அவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இவருடைய கடிதம் இவர் எழுதிய கடிதம் தானா, இந்த கையெழுத்து இவருடைய கையெழுத்தானா அப்படிங்கிறத ஃபாரன்சிக் உறுதி செய்யப்பட்டு, ஏன்னா அவங்க பையன் சொல்லியிருக்காரு வீட்டில் இருந்த கடிதம் அது பொய்யா இருக்க வாய்ப்பு கிடையாது. அவங்க பையன் தான் எடுத்துக்கொண்டு காவல் நிலையத்தை கொடுத்துருக்காரு. கடிதம் பொய்யா இருக்க வாய்ப்பு இல்லை. மிக தெளிவாக காங்கிரஸ் கட்சியுடைய லெட்டர் பேடில் யார் யாரோட பேர், செல்போன் நம்பரு, எம்எல்ஏவோட நம்பரு, ஜெயசுராஜோட நம்பரு, குத்தாலிங்க நம்பரு, எல்லாருடைய நம்பரும் செல்போன் நம்பரோட இருக்குது. அப்போ பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதை பற்றி தாண்டி இப்போ இது வந்து கடிதத்தில் சொன்னதுபடி அவர் கொலை தான் செய்யப்பட்டிருக்காருன்னா இவங்க தான் காரணம். இல்லை அவர் கடன் சுமை அதிகமாக இருக்கிறது, கொடுத்த பணம் வரல, மிரட்டல் நடக்கிறது, அரசியல் அழுத்தம் இருக்கிறது, பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி தற்கொலை பண்ணியிருந்தாலும் இவங்க தான் காரணம். ஏன்னா இவங்க தான் தற்கொலைக்கு தூண்டுறாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஜெயக்குமார் தனசிங்குடைய மரணத்திற்கு ஏதோ ஒரு வகையில் இந்த 5 பேரும் மிக முக்கியமான காரணமா இருக்காங்க, எம்எல்ஏ ரூபி மனோகரன் உட்பட. திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய சிலம்பரசன் அவர்கள் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு மிக தீவிரமான விசாரணையை தொடங்குறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. காவல்துறை இதுல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணல. ஏன்னா ஆளுங்கட்சியுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி, இப்போ தேர்தல் காலம் வேற, அதனால இதுல வந்து கடுமையான அழுத்தங்கள் இருக்கிறது. எதிர்கட்சிகளும் வந்து அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி பல தரப்புல இருந்து இதுக்கு அழுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த கொலையில இந்த மரணத்துல குற்றவாளி உண்மையிலே இருக்காங்க அப்படிங்கிறது அவருடைய மரண வாக்குமூலத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. ரூபி மனோகரன் மறுக்கிறாரு, இல்லை நான் அவர்கிட்ட கடனே வாங்கலை, அதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை, அவர் என் பேரை சும்மா குறிப்பிட்டிருக்காரு, அந்த கடிதம் அவருடைய கடிதம் தானா என்பது கூட சந்தேகமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா மகன் கொடுத்த கடிதம் எப்படி பொய்யான கடிதமா இருக்கும்? வீட்டில இருந்து மகன் தானே கொண்டு கொடுக்குறாரு. மகன் இதுக்கு அப்பா எழுதுனா ஒரு பொய்யான கடிதத்தை கொண்டு கொடுக்கணும். அதே போல பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, இங்கங்க கடன் இருக்கு, அந்த கடனை கொடுத்துருங்க, நிலத்தை பேர் மாற்றி வித்துரு, இந்த நிலத்தை இவங்ககிட்ட கொடுத்துரு, அக்கா கடை பணத்தை வாங்கினதுக்கு அக்கா கிட்ட பணம் வாங்கியிருக்கேன் அதை இப்படி பண்ணிரு அப்படின்னு ரொம்ப தெளிவாக யாரும் நாளைக்கு ஏதாவது ஒரு சிக்கல்லையோ பணச்சிக்கல்லையோ மாட்டிவிடக்கூடாது என்பதில் மருமகன் அவர் மீது பேரன்பு வைத்திருப்பதனால, மருமகன் கூட ஒரு புரிதல் இருப்பதனால மருமகனை நோக்கி எழுதியிருக்காரு, காவல்துறை நோக்கி எழுதியிருக்காரு. அது எப்படி பொய்யான கடிதமாக இருக்க முடியும்? அதனால தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொன்னது போல இதில் சம்பந்தப்பட்டவர் யாராக இருந்தாலும், அது சொந்த கட்சிக்காரராக இருந்தாலும் காங்கிரஸ்காரராக இருந்தாலும், இந்த அத்தனை நபர் மீதும் பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடத்தி முழுமையான உண்மையை காவல்துறை வெளிக்கொண்டு வரணும். ஜெயக்குமார் தனசிங்கனுடைய மரணத்தின் மீது இருக்கிற சந்தேக முடிச்சுகளை அவிழ்த்து அந்த உண்மை குற்றவாளிகளை சிறைப்படுத்த வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.